Hello friends, welcome back to Tamil Display. இன்றைக்கி நம்ம கேமராவில் பதிவான விலங்குகளோட ரொம்ப ரொம்ப ஆச்சரியமான சில வீடியோஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே இந்த வீடியோவில் பார்க்குற ரெண்டு பேரும் ஒரே ஓட்டமாக வேகமாக ஓடி வந்திருக்கிறாங்க. என்னதான் ஆச்சு அப்படின்னு பின்னாடி பார்க்கும்போது தான் தெரிஞ்சது, நாய்கள் படையோடு வருது. அந்த தெருவில் இருக்கிற நாய்கள்லாம் கூட்டமாக சேர்ந்து துரத்த ஆரம்பிச்சிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 6-7 நாய்கள் இருக்கும். வந்த வேகத்தில் இந்த கேட்டை மூடினதுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கிறாங்க. நாய்களாக இருந்தாலும் எண்ணிக்கையில் அதிகமாயிடுச்சு அப்படின்னா கஷ்டம்தான். அடுத்ததான் இங்கே இந்த வீடியோவில் வெள்ளம் கரை புரண்டு ஓடுது. இந்த கரையில் இருக்கிற மண்ணெல்லாம் நல்ல ஈரமாக தான் இருக்கும். இதோட விளைவுகள் தெரியாம எல்லாரும் பக்கத்தில் வந்து நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறாங்க. தரை அப்படியே கீறல் விட்டு அதில் நின்ன ஒருத்தரையும் தண்ணிக்குள்ளே இழுத்துடுச்சு. தவறி விழுந்து வர எப்படியாவது மேலே தூக்கிடணும் அப்படின்னு எல்லாரும் சேர்ந்து முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. அடுத்ததான் இங்க இந்த வீடியோவில் ஒட்டகத்தை பிடிக்கலாமா அப்படின்னு வேக வேகமாக ஓடி வந்த ஒரு முதலையை தான் பார்க்குறோம். முதலையோட உயரம் என்ன, ஒட்டகத்தோட உயரம் என்ன, இருந்தாலும் இந்த முதலைக்கு ரொம்ப தான் ஆசை. என்னதான் அதை இழுக்க முடியல அப்படின்னாலும் பக்கத்தில் வந்து கொஞ்சம் மிரட்டிட்டு போயிருக்கு. உடனே உஷாரான ஒட்டகம் உடனே அந்த இடத்த காலி பண்ணியிருக்கு. அடுத்ததான் இங்கே இந்த வீடியோவில் ராத்திரி நேரத்தில் ஜாலியாக நடமாடிட்டு வர ஒரு சிறுத்தையை தான் பார்க்குறோம். நல்ல வேளையா அந்த இடத்துல ஆட்கள் யாரும் இல்லை. நல்ல பெரிய சிறுத்தையாக இருக்குதுல்ல. பூனை குடும்பத்தை சார்ந்த இந்த சிறுத்தை நடந்து வரதே தெரியாத அளவுக்கு அவ்வளோ அமைதியாக வருமா. பக்கத்தில் வரது வரைக்கும் மூச்சு விடுற சத்தம் கூட கேட்காது. ராத்திரி நேரத்தில் ஏதாவது இரை கிடைக்குமான்னு தேடி பார்த்துட்டு இருந்தது அங்கே இருக்கிற கேமராவில் பதிவாயிடுச்சு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் வயல் பகுதிக்குள்ளே நுழைஞ்ச ஒரு புலியை தான் பார்க்குறோம். விஷயம் தெரிஞ்ச ஒரு 4-5 பேர் அதை பார்க்கறதுக்காக ரொம்ப ஆர்வமாக பக்கத்தில் போயிருப்பாங்க போல. ஆனால் அது எதிர்பார்த்ததை விட ரொம்ப பெரிய புலி. அவ்வளவுதான், பார்த்த வேகத்தில் எல்லாரும் ஒரே ஓட்டமாக ஓடி வந்துட்டாங்க. இது கொஞ்சம் நல்ல புலியாக இருக்கும் போல, யாரையும் துரத்தாம திரும்பவும் வந்த பாதைக்கே போயிருக்கு. இவ்வளோ பக்கத்தில் போகிறது தேவையில்லாத வேலை தானே. அடுத்ததான் இங்கே இந்த வீடியோவில் பார்க்குறோம். இந்த ஆடோடு சேர்ந்து ஒரு செல்ஃபி எடுத்துக்கலாம் அப்படின்னு ரொம்ப ஆசைப்பட்டு ஸ்மைலிங் ஃபேஸோட ரெடியாக இருக்கிறாங்க. கடைசியில் செல்ஃபிக்கு பதிலாக ஒரு முட்டு தான் கிடச்சிருக்கு. இங்கே இவர் விளையாட்டுக்காக சும்மா ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி அந்த ஒட்டகத்துக்கிட்ட பண்ணால் அந்த ஒட்டகம் நிஜமாவே ஸ்ப்ரே பண்ணி விட்டுருக்கு. ஒட்டகம் ஒரு பெரிய சர்ப்ரைஸே கொடுத்துடுச்சு. அடுத்ததான் இங்கே இந்த வீடியோவில் பார்க்குற இவர் குரங்குகள் முன்னாடி போய் கையில் ஒரு பொருளை வச்சுட்டு மேஜிக் காட்டியிருக்கிறாரு. இதை கவனமாக பார்த்துட்டு இருந்த குரங்கு கையில இருந்த பொருள் காணாம போனதும் கொஞ்சம் பதறி போயிடுச்சு. விட்டா அவர் மேலே பாஞ்சிருக்கும் போல, அந்த அளவுக்கு ஒரு ரியாக்ஷன். அடுத்ததான் இங்கே இந்த வீடியோவில் மினி போட்டில் தூண்டில் போட்டு மீன் பிடிச்சிருக்காங்க. நல்லா கலர்ஃபுல்லாக ஒரு மீன் மாட்டினது. ஆனால் அந்த மீனை பிடிக்கிறதுக்கு பின்னாடியே ஒரு முதல்ல வெயிட் பண்ணி வந்தது. மீனுக்கு ஆசைப்பட்டு கடைசியில் முதல்ல கிட்ட மாட்டிடக்கூடாதே, எப்படியாவது முதலையே விரட்டிடலாமா அப்படின்லாம் ட்ரை பண்ணாரு. ஆனால் முதல்ல ஃபாலோ பண்ணி வந்துக்கிட்டே தான் இருக்குது. அடுத்ததான் இங்கே இந்த வீடியோவில் ட்ரெட்மில்ல நான் தான் விளையாடுவேன் அப்படின்னு சண்டை போட்டுட்டு இருக்கிற ரெண்டு செல்ல பிராணிகளை தான் பார்க்குறோம். அந்த வீட்டில் இருக்கிற நாயும் பூனையும் ஒன்றா சேர்ந்து விளையாட ஆரம்பிச்சிருக்கு. நட நடன்னு ஒரே நடையோ நடதான். எவ்வளோதான் நடந்தாலும் இன்னும் இடத்துக்கு போய் சேர்ந்த மாதிரி இல்லை. அடுத்ததான் செல்ல பிராணிகளை கார்லயோ பைக்லயோ கூட்டிட்டு போறதை பார்த்துருப்போம். ஆனால் இது கொஞ்சம் வித்தியாசம் தான். நானும் வந்தே தீர்வேன்னு சைக்கிள் மேலே ஏறி உட்காந்து ஊர் சுத்திட்டு இருக்கிற ஒரு டாகை தான் பார்க்குறோம். அடுத்ததான் இங்கே குளத்துல கலர்ஃபுல்லான மீனை பார்த்ததும் சாப்பிடலாமா அப்படின்னு ஆசையாக எட்டி பார்த்த ஒரு பூனை அப்படியே தவறி தண்ணிக்குள்ளே விழுந்திருக்கு. பூனைக்கும் தண்ணிக்கும் எப்பவும் ஆகாதுதான். என்னடா தண்ணி இவ்வளோ குளிருதே அப்படின்னு அடிச்சு பிடிச்சி மேலே ஏறி வந்திருக்கு. மீனை பார்த்த வேகத்துல தண்ணியை மறந்து திடீர்னு பல்ட்டி அடிச்சு உள்ள போயிருக்கு. அடுத்ததான் இங்க இந்த வீடியோல ரெண்டு பூனைகள் சரமாரியா சண்டை போட்டுட்டு இருந்தது. சண்டையோட முடிவுல ஒரு பூனை கடைசியில தொங்குற நிலைமைக்கு வந்துடுச்சு.
ஒட்டுல தொங்கிட்டு இருக்கிற பூனையை மேலே நிற்கிற பூனை கொஞ்சமாவது காப்பாத்துறதுக்கு முயற்சி பண்ணலாம்ல. ஆனால் ரொம்ப வில்லத்தனம் தான். வித்தியாசமான கல்லஞ்சக்கார பூனை இது. இப்படி தொங்க விட்டுட்டு வேடிக்கை பார்த்துட்டு நிற்கிது. அடுத்ததான் இங்கே இந்த வீடியோவில் ராத்திரி நேரத்தில் காவல் காத்துட்டு இருந்த ரெண்டு நாய்கள் பேசிட்டே இந்த ரோட்டில் நடந்து வந்துட்டு இருக்கு. திடீர்னு மரம் மேலே இருந்து ஏதோ சத்தம் கேட்கவும் என்னடா அப்படின்னு மரத்தை எட்டி பார்க்கவும் தான் தெரிஞ்சது, மேலே இருந்து ஒரு சிறுத்தை குதிச்சு வந்திருக்கு. ஏதாவது இறை கிடைக்குமா அப்படின்னு தேடி இந்த சிறுத்தை மரத்து மேலே பதுங்கி இருந்திருக்கு. சிறுத்தை மரம் ஏறதுல பயங்கர கில்லாடியான். ரெண்டு டாகும் தப்பிச்சோண்டா அப்படின்னு ஆளுக்கு ஒரு திசையை பார்த்து ஓடி இருக்கு. இதே மாதிரி தான் ராத்திரி நேரத்தில் இங்கே ஒருத்தர் நல்லா போத்திட்டு தூங்கிட்டு இருக்கிறாரு. இப்படி ஊருக்குள்ள ஒரு சிறுத்தை வரும் அப்படின்னு கொஞ்சம் கூட எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க தான். அந்த சிறுத்தை பதுங்கி பதுங்கி வருது. குறுக்க ஒரு நாய் படுத்து தூங்கிட்டு இருந்தது. கரெக்டாக அந்த நாயை பார்த்ததும் அப்படியே கவ்வி இழுத்து கொண்டு போயிடுச்சு. இந்த டாகோட சத்தத்தை கேட்டு தான் அவர் கண்ணு விழிச்சிருக்கிறாரு. அப்பதான் தெரிஞ்சது ரொம்ப வேகமா ஒரு சிறுத்தை ஓடிட்டு இருக்கிறது. இந்த சம்பவம் அங்கே இருக்கிற சிசிடிவி கேமரால அப்படியே பதிவாயிருக்கு. அடுத்ததான் இங்க இந்த வீடியோல குழாய்க்குள்ள இருந்து புசு புசுன்னு சத்தம் வந்திருக்கு. குழாய்க்குள்ள அப்படி என்னதான் இருக்குது, ரொம்ப நேரமா சத்தம் கேட்டுட்டு இருக்கேன்னு எட்டி பார்க்கும்போது தான் தெரிஞ்சது. பயங்கர சர்ப்ரைஸ் தான். நான் தாண்டா உள்ள இருக்கேன்னு ஒரு பெரிய பாம்பு தலையை நீட்டி படம் எடுத்துட்டு வருது. அடுத்ததான் இங்க இந்த வீடியோல போகிற போக்குல லிஃப்ட் வாங்கிக்கிறது இதுதான் போல. அழகா உட்காந்துட்டு இருக்கிற டாக் போற போக்குல கரெக்டா அந்த காருக்குள்ள ஜம்ப் பண்ணி ஏறிடுச்சு. இங்க தெருவில் உட்கார்ந்து இருந்த டாகுக்கு என்ன ஒரு சாமர்த்தியம் பாருங்களேன்.